ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொடி சம்பங்கி பற்றி பார்ப்போங்க. கொடி சம்பங்கின்னு சொல்லுவாங்க, பச்சை சம்பங்கின்னு சொல்லுவாங்க. சம்பங்கியில் வந்து ரெண்டு வகை இருக்குது தெரியுங்களா? கொடியில் வர்றது, கிழங்கு மூலயமா வர்றது வெள்ளை சம்பங்கிங்க. இது கொத்து கொத்தாக தாங்க அரு அரும்பு வைக்கும். இப்போ இது வந்து இந்த ஷேட் நட் மேலே ஏறிடுச்சிங்க. ஃபுல்லாக லைனாக கொத்து கொத்து கொத்தாக திராட்சை கொத்து மாதிரி வச்சுட்டே போகுங்க. ஆனால் வாசனை அதிகம். அதனால் தேனீக்கள் நிறைய வருங்க. மா அந்த செடி அந்த பூக்குள்ளேயே போயிடுங்க அந்த தேனீக்கள். ஏன்னா அந்த தேன் குடிக்கிறதுக்கு இதில் நிறைய இருக்கும். நம்ம பூ பறிச்சோன்னாவே அந்த கையில் வந்து பிசு பிசுப்பு தட்டுங்க. அதனால் இது எல்லா மாடியிலையும் இருக்கணும். ஏன்னா இது தேனீக்கள் அதிக அதிகம் வர வைக்கும் போது நம்மளுக்கு காய்கறி செடியெல்லாம் நம்மளுக்கு மகரந்த சேர்க்கையெல்லாம் நல்லா நடைபெறும். பூக்கள்லாம் பழங்களோட பூக்கள்லேயும் மகரந்த சேர்க்கை நிறைய நடைபெறும். ஏன்னா நிறைய தேனீக்கள் வருங்க. இதுக்கு வாசனை அதிகங்க. பயங்கர வாசனை அடிக்கும் அந்த இடத்துல. நம்ம ஒரு பயங்கர ஃப்ரெகன்சி என்ன மாதிரி சொல்லணும்னா ஒரு தெய்வீக தெய்வீக அம்சம் கொண்ட வாசனைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதனால் இதெல்லாம் நம்ம ஈஸியாக வளர்க்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு சின்ன கட்டிங்ஸ் மூலிமா நல்லா மழை காலத்தில் கட் பண்ணி வச்சாவே ஈஸியாக வந்துடக்கூடிய செடிகள்ங்க. இதுக்கெலாம் மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. சாதாரணமாக இது சீசன் இப்போ தாங்க ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணும். செப்டம்பர் வரைக்கும் நல்ல வெயிலில் வந்து நிறைய பூக்குங்க. அந்த மல்லி மாதிரிங்க இது நிறையவே பூக்கும். இது கலர் ரொம்ப அழகாக இருக்குங்க. பச்சை கலரில் வரும். பச்சை கலர் வந்து அது அப்படியே நல்லா வா முதிர்ச்சி அடையும் போது ஒரு ஒரு ஆரஞ்சு ஷேடு உள்ளே வருங்க. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே வச்சுட்டு வந்த செடி. இதெல்லாம் நம்ம பைசா கொடுத்தே வாங்க வேணாம். நம்ம கட் பண்ணி யாருக்கிட்டனா இருந்ததுன்னா கட் பண்ணி வாங்கி நீங்கள் வச்சிங்கனாவே நிறைய செடிகளை உருவாக்கிடலாங்க. நிறைய பூக்கள் பூக்கும். நம்ம சாமிக்கு ரொம்ப ஏர்வியான பூங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து பைசா கொடுத்தாலும் கிடைக்காத பூக்களில் இதுவும் ஒன்றுங்க. ஏன்னா மார்க்கெட்டில் கிடைக்காதுங்க இதெல்லாம். சீசனில் கிடைக்குமோ என்னமோ, ஆனால் வந்து நம்ம டே அட் அன்றாடம் வாங்க முடியாது. இது நம்ம தோட்டத்தில் வச்சோன்னா குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் கண்டிப்பாக கொடுக்கும். அது இல்லாமல் இது வந்து சின்ன பைன் பெயிண்ட் பக்கெட்டையோ வாட்டர் கேனுலேயோ நம்ம வச்சு அழகாக வளர்க்கலாங்க. இதெல்லாம் ஒன்றும் நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் ரொம்ப வந்து நம்ம மருந்து கொடுக்கணும்னு இல்லை. சாதாரண நீங்கள் காய்கறி கழுவுன தண்ணி, மண்புழு உரம், எருவு இது கொடுத்தீங்கன்னாவே நல்ல வளர்ச்சி வருங்க. இது சீசனில் தான் பூக்கும். இது சீசன் எப்பயுமே மார்ச் எண்டு ஏப்ரலில் ஸ்டார்ட் ஆகுங்க. நிறைய மொட்டுக்கள் வைக்கும், நிறைய பூக்கள் வரும். சரம் சரமாக நம்ம பூக்கள் ஈஸியாக பறக்கலாம். அக்டோபர் வரைக்கும் இது பூ பூக்குங்க. இதெல்லாம் மாடியில் நம்ம ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகளில் இது ஒன்றுங்க. இது ரொம்ப பெருமாளுக்கு ஏர்வையான பூ. நான் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா பெருமாளுக்கு நல்லா சாமி ஃபஸ்ட்டு எடுத்து இந்த பூவை வச்சுருவாருங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அது அவ்வளோ ஏர்வையான பூன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் இதிலேருந்து. ஏன்னா அதிக வாசனை கொண்ட மலர்களில் இது ஒன்றுங்க. அதனால் இது ஈஸியாக வளர்க்கலாம். நீங்களும் வளருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.